Hi, hello. 99 reasons why you should read books அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்கிறேனுங்க. அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு வந்து தான் தான் அப்படிங்கிற ஒரு அகம்பாவம் இருந்தது. ரொம்ப அறிவில் நான் தான் உயர்ந்தவன், நான் தான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறேன், எல்லாமே நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு அகம்பாவம் இருந்துக்கிட்டே இருந்தது அந்த பையனுக்கு. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா, நாளடைவில் அவனுக்கு அது ஒரு இதாகவே மாறிடுச்சு. தான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்முனைப்பு வந்துக்கிட்டே இருக்குது. இதை தாண்டி தன்னோட படிப்புக்காக அவன் வெளியூர் போகும்போது அப்போ தான் தெரியுது, நம்ம கிராமத்துலேருந்து அவன் வெளியூருக்கு ஒரு பெரிய டவுனுக்கு வரும்போது ஒரு பெரிய நூலகத்தை பார்க்குறான். அந்த நூலகத்துக்குள்ளே நுழையும் போது ஆயிரக்கணக்கான புக்குகளை பார்க்குறான். அப்போ ஆயிரக்கணக்கான புக்குகளை பார்க்கும்போது இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓரத்தில், அந்த நூலகத்தின் ஓரத்தில் ஒரு வயசானவர் கண்ணாடி போட்டுட்டு உட்கார்ந்துருந்தார். ஐயா, இந்த மாதிரி இந்த புக்கெல்லாம் படித்தா நான் உலகத்திலேயே பெரிய அறிவாளி ஆயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அப்போ உட்காரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொல்கிறாரு, இந்த ஒரு புஸ்தகத்தை நீ படிக்கிறதுனால உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். 100 புத்தகங்களை படிப்பதனால் ஒரு 100 அறிஞர்களோட கருத்துக்களையும் 100 அறிஞர்களோட சிந்தனைகளையும் உனக்கு கிடைக்கும். அப்போ இத்தனை புக்கும் படிக்கும்போது உனக்கு அந்த ஞானிகளுடைய கருத்துக்கள் எல்லாம் உனக்கு வந்து ரொம்ப செறிவூட்டப்பட்ட கருத்துக்கள்லாம் ரொம்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, அப்போ ஒரு ஞானியுடைய வாழ்க்கை பயணம் இல்லாட்டி அந்த பர்டிகுலர் ஆசிரியரோட வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், அப்போ ஒவ்வொரு புஸ்தகமும் ஒரு அனுபவத்தை கொடுக்குது அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன புரியுது அப்படின்னா, அப்போ வந்து நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் பெருசே கிடையாது, நம்ம கிட்ட இருக்கிற அறிவெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தவறை உணர்ந்து முதலில் ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ அப்படியே படித்து தன்னோட வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறான் அப்படிங்கிற மாதிரி கதை முடியும். ஸோ இதை தாண்டி இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய புக்ஸ் படிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறதும் இல்லாமல் to gain wisdom from the greatest minds. இப்போ to gain wisdom from the greatest minds நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ நான் இந்த ரூமில் உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரூமில் என் கூட சாக்ரடீஸ் உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? அப்போ என் கையில் ஒரு புக் இருந்தது அப்படின்னா, என் கூட சாக்ரடீஸ் புக் இருந்தது அப்படின்னா, சாக்ரடீஸ் என் கூட உட்காந்துருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரும். ஏன்னா அவங்களோட ரைட்டிங்ஸ் எல்லாம் அப்படி இருக்கும். இப்போ அதே மாதிரி இப்போ சாக்ரட்டிஸோ இல்லை ஐன்ஸ்டீனோ இல்லை ஷேக்ஸ்பியரோ இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அந்த அவங்களோட டீப்பஸ்ட் தாட்ஸு, அவங்களோட இன்சைட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதுதான் இந்த புஸ்தகங்கள் செய்யக்கூடிய ஒரு மேஜிக். ஸோ இதை தாண்டி நமக்கு என்னன்னா, அவங்களோட நேரடியான ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். அதாவது கிரேட்டஸ்ட் மைண்டோட அந்த திங்கிங் கெப்பாசிட்டி, அவங்களோட என்ன சொல்றது ஃபிலாசபி, இதெல்லாமே நம்மளுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த புக்கு படிக்கிறதுனால நமக்கு கிடைக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நிறைய இப்போ வேதாத்திரிய கருத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது தியானம், அந்த மெடிடேஷன்லாம் பண்ணுறதுக்கு வேதாத்திரி மகரிஷியோட புக்ஸ் நீங்கள் எதை எடுத்து படிச்சீங்கன்னாலும் உங்களுக்கு அது கூட பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு அனுபவம் கிடைக்கும். ஸோ பொதுவாக மெடிடேஷன் அப்படின்னாலே ஒரு சைலன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போது எப்படி ஒரு தன்முனைப்பை வந்து போக்குறது, எப்படி வந்து வாழ்வின் மேன்மையை அடையிறது, எப்படி ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃபை வாழ்றது by using a simplified techniques அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இந்த வேதாத்ரி மகரிஷியோட படைப்புலகம் இல்லாட்டி வேதாத்ரி மகரிஷியோட புக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும், related to meditation and yoga. So இதை தாண்டி நான் இன்னொன்று சொல்லுவேன். கார்ல் மார்க்ஸ் வந்து 40 ஆண்டு காலம் வந்து நூலகத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு, ஸோ அதை தாண்டி உலகத்துக்கு ஒரு புக்கு கொடுக்குறாரு, பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு புக்கை கொடுக்குறாரு. ஸோ அதில் வந்து எவ்வளோ செறிவூட்டப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். அப்போதான் அந்த கார்ல் மார்க்ஸோட அந்த 40 வருட அனுபவத்தை வந்து, அதாவது லைப்ரரியிலே கழிச்ச ஒரு மா மனிதர், மா மேதைன்னு தான் சொல்லணும். ஸோ அதை வந்து ஒரு புக்காக கொடுக்குறப்ப அந்த புக்கில் எவ்வளோ செறிவூட்டப்பட்ட கருத்துக்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ என்னன்னா, அந்த மாதிரி புக்ஸை நம்ம தொடர்ந்து படிக்கும்போது நம்மளுக்கு அவங்களோட அனுபவங்களும் கிடைக்கும், அவங்களோட சிந்தனைகளும் நம்மளுக்குள்ள ஊற ஆரம்பிக்கும். இதைத்தான் நான் சொல்லி முடிக்கிறேன். To gain wisdom from the greatest minds அப்படிங்கிற ஒரு பெரிய பெனிஃபிட் நமக்கு புக் படிக்கிறதுனால கிடைக்கும். Thank you.